Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நேபாளில் இந்திய சுற்றுலா பயணிகள் சென்ற பேருந்து மீது தாக்குதல். பிரேசில் முன்னாள் அதிபருக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை. இஸ்ரேலின் கொடுமைகளுக்கு முடிவு, பதிலடி கொடுக்க அணிதிரளும் அரபு நாடுகள். நாசாவில் வேலை செய்ய சீனர்களுக்கு தடை. இஸ்ரேலிய இராணுவ தளங்களை தாக்கிய ஹவுதிகள். சார்லி கிர்க் துப்பாக்கிச் சூடு சந்தேக நபரின் புகைப்படம் வெளியீடு. பெஞ்சமின் நெதன்யாகு நீதியின் முன் நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும், கத்தார் அதிரடி அறிவிப்பு. அமெரிக்காவில் மாணவர்களை சுட்டுக் கொன்ற பின் தற்கொலை. நேபாளத்தில் போராட்டம், ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. கத்தார் அமெரிக்காவுக்கு எதிராக கடும் எச்சரிக்கை. மெக்சிகோ நெடுஞ்சாலையில் தீப்பிடித்த லொரி, எட்டு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கலவரத்தால் பாதிக்கப்பட்ட நேபாளத்தில் இந்தியர்கள் சென்ற பேருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. காவல்துறையினரின் கூற்றுப்படி பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் ஆவர். நேற்று பசுபதிநாத் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து பேருந்தில் திரும்பிக் கொண்டிருந்த அவர்களை சோனாலி அருகே கும்பல் ஒன்று வழிமறித்தது. முதலில் மர்ம நபர்கள் பேருந்தின் மீது கற்களை வீசி பின்னர் பயணிகளின் மொபைல் போன்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களை கொள்ளையடித்தனர். இதில் எட்டு பேர் காயமடைந்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு நேபாள இராணுவம் அவர்களை மீட்டு இந்திய தூதரகத்துக்கு தகவல் தெரிவித்தது. இந்திய அதிகாரிகள் அனைவரையும் காத்மாண்டுவில் இருந்து டெல்லிக்கு விமானம் மூலம் அனுப்பி வைத்துள்ளனர். பிரேசில் நாட்டில் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோவுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த பிரேசில் தேர்தலில் அப்போதைய அதிபராக இருந்த போல்சனாரோ தோல்வியடைந்தார். தேர்தலில் முறைகேடு நடந்ததால் தான் தோல்வி அடைந்ததாக குற்றம் சாட்டிய போல்சனாரோ புதிய அரசு அமைவதை தடுக்கும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து தேர்தல் முடிவுகளை மாற்ற முயற்சித்தல், ஆட்சியை கவிழ்க்க சதி செய்தது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போல்சனாரோ மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். இடையில் அர்ஜென்டினாவுக்கு தப்பியோடும் அவரின் முயற்சியும் தோல்வியடைந்தது. இந்நிலையில் அந்நாட்டு உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் அமர்வில் நான்கு நீதிபதிகள் அவரை குற்றவாளி என தீர்ப்பளித்ததால் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்து வரும் போல்சனாரோ தீர்ப்பை எதிர்த்து பதினோரு நீதிபதிகள் அமர்வுக்கு மேல்முறையீடு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க ஹமாஸ் அரசியல் தலைவர்கள் கத்தார் தலைநகர் தோஹாவில் கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்று கூடியிருந்தனர். அப்போது இஸ்ரேல் போர் விமானங்கள் திடீரென கத்தாரில் ஹமாஸ் அலுவலகம் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஹமாஸ் தலைவர்கள் உயிர் தப்பினர். ஆனால் ஐந்து ஹமாஸ் உறுப்பினர்களும் ஒரு கத்தார் பாதுகாப்பு படையினரும் கொல்லப்பட்டனர். அமைதி திரும்ப மத்தியஸ்தம் செய்த நாடு மீதே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை ஐநா, இந்தியா, ஈரான், சவுதி அரேபியா ஆகியவை கண்டித்தன. இந்த தாக்குதல் கோழைத்தனமானது என்று கத்தார் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் முன்னதாக கண்டித்திருந்தார். இந்நிலையில் தாக்குதல் குறித்து அந்நாட்டு பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல் தானி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்போது பேசிய அவர், தாக்குதல் நடைபெற்ற அன்று காலை நான் பிணை கைதி ஒருவரது குடும்பத்தினருடன் பேசினேன். அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து கவனிக்கின்றனர். ஆனால் தாக்குதலின் மூலம் நெதன்யாகு அந்த பிணை கைதிகளுக்கான அனைத்து நம்பிக்கையையும் கொன்றுவிட்டார். இஸ்ரேலால் ஒட்டுமொத்த வளைகுடாவும் அபாயத்தில் இருக்கின்றது. இஸ்ரேலின் அட்டூழியம் மற்றும் காட்டுமிராண்டித்தனம் தொடர்வதை தடுக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க அரபு இஸ்லாமிய உச்சி மாநாடு நடைபெறும். அதில் இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதல் குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் வெகு சீக்கிரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது சக்தி வாய்ந்த பரவலான தாக்குதலை நடத்த தயாராகி இருக்கின்றது என்றும் பல துருப்புக்களை களமிறக்க காத்து கொண்டிருக்கிறது என்றும் ஈரான் அறிவித்துள்ளது. அந்த வகையில் பலமான சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. விண்வெளித்துறையில் அமெரிக்கா சீனா இடையே போட்டி அதிகரித்து வருகிறது. நிலா மற்றும் செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்வதில் உலக நாடுகள் மும்முரம் காட்டி வருகின்றன. நிலா மற்றும் செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அனுப்ப அமெரிக்கா மற்றும் சீனா தீவிரமாக வேலை செய்து வருகின்றது. இந்நிலையில் நிலா மற்றும் சீனாவுக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டம் குறித்த விவரங்கள் சீனாவுக்கு தெரிந்து கூட கூடாது என்பதற்காகவே நாசாவில் வேலை செய்ய சீனர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாசா மையத்திற்கு சீனர்கள் வரவும் விண்வெளி திட்டங்கள் தொடர்பான தரவுகளை அணுகவும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய ராணுவ தளங்களை தாக்கிய ஹவுதி. ஏமன் இஸ்ரேலிய ராணுவ தளங்களை பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் குறிவைத்து தாக்கியுள்ளது. பாலஸ்தீன நோக்கத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் ஆக்கிரமித்த பகுதிகளை குறிவைத்து வெற்றிகரமான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஏமனின் ஆயுதப்படைகள் கூறுகின்றன. அல் ஜசீரா டிவி அறிக்கை செய்த அறிக்கையில் ஏமன் ஆயுதப்படை செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி ஏவுகணை பிரிவு வியாழக்கிழமை ஆக்கிரமிக்கப்பட்ட நெகேவ் பகுதியில் உள்ள ஒரு இராணுவ இலக்கை தாக்கிய பாலஸ்தீன வகையென்ற சூப்பர்சோனிக் ஏவுகணை ஏவியது என்று தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக விவரிக்கப்பட்டது. பல குடியேறிகள் தங்குமிடம் தேட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ட்ரோன் பிரிவுகள் இரண்டு கூடுதல் தாக்குதல்களை நடத்தியதாகவும் யாக்யா சாரி மேலும் கூறினார். ஒன்று ஈலாட் அருகே உள்ள ராமோன் விமான நிலையத்தில் இரண்டு ட்ரோன்களை பயன்படுத்தி மற்றொரு ட்ரோன் மூலம் நேகேவில் உள்ள ஒரு இராணுவ இலக்கை தாக்கியுள்ளது. காசாவில் இஸ்ரேலிய நடவடிக்கைகளுக்கும் அதன் பிரதேசத்துக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் பழிவாங்கும் விதமாகவே இந்த தாக்குதல்களை அறிக்கை விவரித்துள்ளது. பாலஸ்தீன மக்களை ஆதரிப்பதில் ஏமனின் உறுதிப்பாட்டையும் இஸ்ரேலிய விரோத போக்குகளுக்கு பதிலளிக்கும் திறனையும் சாரி வலியுறுத்தினார். முன்னதாக ஏமனின் பழிவாங்கும் நடவடிக்கைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்களுக்குள் இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் தீவிரவாத குடியேறிகளுக்கு இனி எந்த இடத்தையும் பாதுகாப்பாக விடாது என்று அன்சாருல்லா அதிகாரி ஒருவர் எச்சரித்துள்ளார். ஏமனின் அன்சாருல்லாவின் ஊடக உறவுகள் இயக்குனர் அப்துல்லா அல் அக்மானி வியாழக்கிழமை தலைநகரான சனாவில் உள்ள டக்ரிர் சதுக்கத்தில் குடிமக்களை குறிவைத்து சியோனிச ஆட்சி செய்த கொடூரமான குற்றத்துக்கு பதிலளிக்கப்படாமல் போகாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு இஸ்ரேல் மீது ஹவுதிகள் தாக்கிய ஏவுகணை தாக்குதல்களினால் இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க்கின் கொலை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என்று ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். இந்நிலையில் விசாரணையில் ஈடுபட்டுள்ள எஃப் பி ஐ அதிகாரிகள் சந்தேக நபரின் இரண்டு புகைப்படங்களை வெளியிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. குற்றம் நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள காடு போன்ற பகுதியிலிருந்து உயர் சக்தி கொண்ட துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக எஃப் பி ஐ விசேட முகவர் ராபர்ட் போல்ஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த தாக்குதல் முற்றிலும் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என்றும் அவர் கூறினார். சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து கைரேகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை விசாரணைக்காக ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புகைப்படத்தில் இருப்பவரை குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் டாலர் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தோஹா மீதான சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்களை அரச பயங்கரவாதம் என்று கத்தார் பிரதமர் கண்டனம் செய்துள்ளார். இஸ்ரேலிய ஆட்சியை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர் பல காரணங்களுக்காக கைது செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கத்தார் எதிரிகளுக்கு உதவி செய்வதாகவும் உடந்தையாக இருப்பதாகவும் புதன்கிழமை குற்றம் சாட்டிய நெதன்யாகு, கத்தார் மற்றும் எதிரிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் நான் கூறுகிறேன், நீங்கள் அவர்களை வெளியேற்றுங்கள் அல்லது நீங்கள் அவர்களை நீதியின் முன் நிறுத்துங்கள், ஏனென்றால் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் அவர்களை கைது செய்வோம் என்றார். அதே நாளில் ஒரு நேர்காணலில் அல்தானி இந்த கருத்துக்களுக்கு பதிலடியான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நெதன்யாகு போன்ற ஒருவரிடமிருந்து வரும் அத்தகைய அச்சுறுத்தலை நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை. அவர் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அவர் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டிய நபர் ஆவார். அவர் கைது செய்யப்பட வேண்டும். அவர்தான் ஐசிசியால் தேடப்படும் நபர் என்று அவர் பேசியுள்ளார். இது நெதன்யாகுக்கு எதிராக பேசப்பட்ட வார்த்தைகளாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் உள்ள டக்ளஸ் கவுண்டி உயர்நிலைப் பள்ளியில் ஒரு மாணவர் தனது சக மாணவர் இருவரை சுட்டுக் கொன்ற பின் தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை வகுப்பறையில் இருந்த ஒரு மாணவன் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளான். இதில் இரண்டு மாணவர்கள் சம்பவ இடத்திலே பலியாகினர். பின்னர் அந்த மாணவன் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பிறகு காவல்துறை பள்ளி வளாகத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட தாக்குதல் என்றும் பள்ளிக்கும் சமூகத்திற்கும் வேறு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் டக்ளஸ் கவுண்டி ஷெரீப் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை. சம்பவத்தை நேரில் கண்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் மீண்டும் துப்பாக்கி கட்டுப்பாடு மற்றும் பள்ளி பாதுகாப்பு குறித்த விவாதங்களை எழுப்பியுள்ளது. நேபாளத்தில் போராட்டத்துக்கிடையே ஏற்பட்ட வன்முறையில் இதுவரை ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக நேபாள சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. போராட்டம் கட்டுக்கடங்காத வன்முறையாக மாறியதை தொடர்ந்து நாட்டில் பாதுகாப்பை நிலைநாட்டும் பொறுப்பை இராணுவம் ஏற்றுக்கொண்டுள்ளது. நேபாளத்தில் இடைக்கால பிரதமரை நியமிக்கும் பணியில் இளைஞர் போராட்டக் குழு ஈடுபட்டுள்ளது. உயர் நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுசீலா கார்கி இடைக்கால பிரதமராக ஆவார் என்று கூறப்படுகிறது. இதற்காக இராணுவ அதிகாரிகள் அடங்கிய உயர்நிலை குழு கூட்டம் ஒன்று இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் நேபாளத்தில் இதுவரை நடைபெற்ற போராட்டம் மற்றும் வன்முறையில் ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சு தகவல் தெரிவித்துள்ளது. இதேவேளை வன்முறையில் சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தோஹாவில் நடத்திய கொடிய வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து கத்தாரின் Emir Sheikh Tamim bin Ahmad Al Thani அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். பதற்றமான தொலைபேசி அழைப்பில் பத்தாயிரம் துருப்புக்கள் நாட்டில் நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் அமெரிக்கா கத்தார் இறையாண்மையை பாதுகாக்க தவறியதன் விளைவுகள் குறித்து மறைமுகமாக எமிர் எச்சரித்தார். இந்த தாக்குதலால் அதிருப்தி அடைந்ததாக ட்ரம்ப் கூறிய போதிலும் அவரது தெளிவற்ற பதில் கத்தாரை துரோகம் செய்ததாக உணர வைத்தது. தோஹா தன்னை தற்காத்துக் கொள்ள சபதம் செய்துள்ள நிலையில் வளைகுடா நட்பு நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பதற்றங்கள் ஆழமடைகின்றன. ஒரு பிராந்திய கூட்டாளியாக அமெரிக்காவின் நம்பகத்தன்மை சரிந்து வருகிறதா என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். மெக்சிகோ தலைநகர் மெக்சிகோ சிட்டி நெடுஞ்சாலையில் வாயு நிரப்பப்பட்ட டேங்கர் லாரி ஒன்று திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து நடுவீதியில் கவிழ்ந்து பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இந்த தீயினால் வீதியில் சென்று கொண்டிருந்த பதினெட்டு வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. இதையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த கோர விபத்தில் சிக்கி எட்டு பேர் உடல் கருகி பலியாகினர். தொன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இதனால் அந்த நெடுஞ்சாலையில் பல மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.